Potato, tomato. Hi, hello, my dear kids. Potato, tomato. Hi, hello, my dear kids.
Hello குட்டீஸ், நான் தான் உங்க பொட்டேட்டோ. நான் உருண்டையா கொஞ்சம் மண்ணு கலர்ல இருப்பேன். ஆனா நான் ரொம்ப ஸ்ட்ராங். உருளைக்கிழங்கு சிப்ஸ்னா எல்லாருக்கும் பிடிக்கும்ல.
ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க டொமேட்டோ. நான் சிவப்பா பளபளன்னு இருப்பேன். நான் புளிப்பும் இனிப்புமா இருப்பேன். நான் இல்லனா சமையலே சூப்பரா இருக்காது. உங்களுக்கு தெரியுமா, நான் ஒரு பழம்.
ஹாய் டொமேட்டோ, எப்படி இருக்க? இன்னைக்கு ரொம்ப பிரகாசமா இருக்கியே, என்ன விசேஷம்?
ஹாய் பொட்டேட்டோ, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? உன்னை பார்த்தா எனர்ஜியா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமாம், நான் எப்பவும் எனர்ஜியா தான் இருப்பேன். சரி, இங்க பாரு, நம்ம குட்டி நண்பர்கள் எல்லாம் நம்மள பாக்குறாங்க. அவங்களுக்காக பல சூப்பர் கதை சொல்லலாமா?
அதுவும் நல்ல யோசனை. என்ன கதை சொல்லலாம்? எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி யானை குட்டியோட கனவு கதை இருக்கு, சொல்லட்டுமா?
ஓ, சொல்லு சொல்லு. யானை குட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு பெரிய காட்டுல ஒரு சின்ன யானை குட்டி இருந்துச்சாம். அதுக்கு விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
நடுவில் மறையில் விளையாடும் குட்டி யானை புன்னகையோடு, மனசில கனவொன்று ஏக்கும் விகி ஒன்று கேள்விகளோடு பயணம் எனக்கும். பெரிய யானைகள் சொன்னர்களே கடலை பற்றிய கதை ஒன்றை, வானும் நிலமும் சேர்ந்திடும் உலகம் அதையே காண கனவில் பறக்குது. பசுமை காடினால் மெதுவாய் செல்கிறாள், நில கடலுக்கரைக்கு வந்தால் முதல் முறை தண்ணீரை கண்டவர் அச்சம் இல்லாமல் நுரைக்காதே. பவளப்பாறைகள் கண்ணை வியக்க அலைக்குள்ளாடும் தாவரங்கள், அழகும் புதுமையும் நாள்தோறும் அவளுக்கு உலகம் அல்லெனும் சொல்லும்.
கனவுக்குள் நீங்களும் பறக்கலாம். இனிய கனவுகள் குட்டீஸ், இனிய கனவுகள்.
குழந்தைகளே, குட்டி யானை குட்டியோட கனவுகள் பிடிச்சிருந்ததா? சரி, அப்படின்னா நாம இப்போ அடுத்த கதைக்கு போலாமா? ஒரு குட்டி பாப்பா கதை ரொம்ப அழகா இருக்கும். ஒரு மந்திர தொட்டில் பத்தி.
அட, கேட்கவே ஆசையா இருக்கே. சீக்கிரம் சொல்லு.
ஹே.
ஓ, ஓ, ஓ. குட்டி பாப்பா ஒண்ணு தொட்டில தொங்குது கண்ணு. மரக்கொட்டில் பாருங்க, மேல பறக்குது பாருங்க. மாயப்பொட்டில் மேல போகுது, புது இடங்கள் காட்டுது. பாப்பா ரொம்ப பாசமா பார்த்து சிரிக்கிறானே சமா. திருவிழா பார்க்க போச்சு, பலூனெல்லாம் மேல போச்சு. மீன்கள் கூட பேசுது, கண்ணுக்குள்ள ஆடுது. மாயப்பொட்டில் மேல போகுது, புது இடங்கள் காட்டு. பாப்பார ரொம்ப பாசமா பார்த்து சிரிக்கிறானே சமா. ஓ, மேகவேல மடக்குது, மலையெல்லாம் தெரியுது. பச்சை மரம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு. மாயத்தட்டில் மேல போகுது, புது இடங்கள் காட்டுது. பாப்பார ரொம்ப பாசமா பார்த்து சிரிக்கிறானே சமா. வீட்டுக்கு வந்தாச்சு, பாப்பா தூங்கிட்டாச்சு.
Hey tomato, okay, next ஒரு புது கதை கேட்கலாமா?
ஓ, என்ன கதை பொட்டேட்டோ? எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஒரு குட்டி கரடி பத்தின கதை. அது ஒரு மேஜிக் பாண்ட் கண்டுபிடிச்சதாம்.
மேஜிக் பாண்டா? கேட்கவே ஆச்சரியமா இருக்கே. சீக்கிரம் சொல்லு, நான் கேட்க தயாரா இருக்கேன்.
குட்டி கரடி ரொம்ப சுட்டி காட்டுக்குள்ள வந்துடுச்சு. மாயக்குளத்தை பார்த்துடுச்சு, சந்தோஷமா மாறிடுச்சு. குட்டி கரடி, குட்டி கரடி, ஆசை ஆசையா சுத்தி வந்துச்சு. புதுசா ஒண்ணு பார்க்கணுமேன்னு கண்ணு ரெண்டும் தேடிடுச்சு. சரணம் அழகான குளம் ஒண்ணு மினு மினுன்னு மின்னிடுச்சு. பார்த்ததும் கரடிக்கு ஆசையெல்லாம் பொங்கிடுச்சு. சரணம் அழகான குளம் ஒண்ணு மினு மினுன்னு மின்னிடுச்சு. பார்த்ததும் கரடிக்கு ஆசையெல்லாம் பொங்கிடுச்சு. சரணம் சின்ன கல்லை எடுத்துடுச்சு, குளத்து தண்ணியில் போட்டுடுச்சு. அடடா, அது பூவா மாறிடுச்சு. குட்டி கரடிக்கு ஒரே சிரிப்பு. காய்ஞ்ச இலைய தொட்டுடுச்சு, பழமா அது மாறிடுச்சு. சின்ன குச்சி போட்ட உடனே வேடிக்கையாய் பளபளன்னு ஆச்சு. குட்டி கரடி ரொம்ப சுட்டி காட்டுக்குள்ள வந்துடுச்சு. மாயக்குளத்தை பார்த்துடுச்சு, சந்தோஷமா மாறிடுச்சு. சரணம் குட்டி முயல் குட்டி அருகினிலே வந்துடுச்சு. ஆசையோடு பார்த்துடுச்சு. என்ன செய்யணும்னு யோசிச்சுச்சு. முதல்ல கொஞ்சம் தயங்குச்சு, அப்புறம் அதை கொடுத்துடுச்சு. பகிர்ந்துக்கணும்னு புரிஞ்சிடுச்சு. மனசுக்குள்ள ஒளி ஏறிடுச்சு. எல்லாரும் ஒன்னா கூடி மாயக்குளத்தில் விளையாண்டாங்க. பகிர்ந்துக்கும் சந்தோஷத்தை புரிஞ்சுக்கிட்டு சிரிச்சாங்க.
ஆரம்பிங்க.
கதை எப்படி இருந்துச்சு குட்டீஸ்? உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சரி, நெக்ஸ்ட் இப்போ ஒரு புது கதை கேட்கலாமா?
கேட்கலாமே, என்ன கதை?
ஒரு சிங்கம் மற்றும் ஒரு குட்டி நரி பற்றிய கதை.
அட, கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. சிங்கம்னா பலம் வாய்ந்தது, நரினா ரொம்ப புத்திசாலி. கதை எப்படி இருக்கும்னு ஆவலா இருக்கு. ஆரம்பி.
ஒரு நாள் ஒரு சிங்கம் அழுது கொண்டிருந்த நரிக்குட்டியை கண்டது. அதை சிங்கம் தனது மனைவியிடம் கொடுத்து தனது குட்டிகளைப் போல் வளரச் சொன்னது. நரி மற்ற சிங்க குட்டிகளுடன் வளர்ந்து வேட்டையாட படிக்க ஆரம்பித்தது. ஒரு நாள் ஒரு யானை கண்ட நரி அதை வேட்டையாட முயற்சி செய்தது. ஆனால் யானை அதை எறிந்து விட்டது. நரி சிங்கத்திடம் சொன்னது. அப்போது சிங்கம் சொன்னது, நீ நரி என்பதால் யானையை வேட்டையாட முடியாது. நம் குட்டைகள் உன் பையை அறிந்தால் உனக்கு ஆபத்து. இனிமேல் நீ உன் வாழ்க்கையால் தனிரணியாக வாழ வேண்டும்.
ஆரம்பிங்க.
கதை எப்படி இருந்துச்சு குட்டீஸ்? உங்களுக்கு பிடிச்சதா? சரி, நாம அடுத்த முறை சந்திப்போம்.